பெட்டாவில் முதலாம் குறுக்கு தெருவுக்குள்ள போக போகிறோம் மகளே, சரியோ? இப்போ வந்து முதலாம் குறுக்கு தெருவுக்குள்ளான் வந்து அதிக அளவிலான எலக்ட்ரானிக் சாமான்கள், மற்ற இந்த பள்ளிக்கூட தேவையான பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள், அப்படியான நிறைய பொருட்கள் வந்து முதலாம் குறுக்கு தெருவில் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் முதலாம் குறுக்கு தெருவுக்குலாம் போக போகிறோம். இதுக்குள்ள வந்து ஃபோன் கவர்கள், ஃபோன் இந்த மணிக்கூடுகள், அது எழுதுகள் எல்லாமே வந்து முதலாம் தெருவில், முதலாம் குறுக்கு தெருவில் தான் இதெல்லாம் விற்பனை ஆகும். அப்போ நாங்கள் இதுக்குள்ளே போய் தனித்தனியாக என்னென்ன விலைகளுக்கு எப்படி இருக்குன்றதுகளை எல்லாத்தையும் போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள் பாருங்க. இங்க இந்த கரண்ட் பொருட்கள், அதுகள் இதுகள் எலக்ட்ரானிக் பொருட்கள் நிறைய வந்து இதுக்குள்ள வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கும். இப்படி சின்ன சின்ன கடையெல்லாம் வந்து இதுக்குள்ள அதிகமாக இருக்கும். இந்த இதுகளை தான் நாங்கள் இன்றைக்கு என்னென்ன இருக்குன்றதை முழுக்க இந்த சல்லடை போட்டு தேட போகிறோம், சரிதானே? அது மாதிரி இந்த செருப்புல இருந்து எல்லா பொருட்களுமே வந்து இந்த முதலாம் குறுக்கு தெரு, ரெண்டாம் குறுக்கு தெரு அப்படியான இடங்கள்ல வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பல்புகள் இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கு முழுமையாக பார்க்குறோம். என்னென்ன விலையில எவ்வளோத்துக்கு விற்கிறாங்கன்றதை முழுமையாக பார்ப்போம். இந்த பின்ன பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோ, சின்ன சின்ன ரேடியோக்கள் அதில் எல்லாமே இருக்குது. என்ன விலை எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். உங்களுக்கு கொழும்பு வந்தீங்கன்னு சொன்னால் அதை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உறவுகளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. இந்த சின்ன பிள்ளைகளுக்கான டொய்ஸ் ஐட்டங்கள் இந்த பாருங்க, இந்த டொய்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே வந்து இதுக்குள்ள கிடக்கு. என்னென்ன விலைக்கு இருக்குன்றதை பார்ப்போம். நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு போவோம். முன்னுக்கு போயிட்டு அதில் இருந்து என்னென்ன விலைக்கு இருக்குன்றதை முழுமையாக பார்ப்போம். ஓகேயா? மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த காணொலியை. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்லா ஃபோனுக்கும் தேவையான பேட்டரிஸ். அப்போ பார்த்தீங்களா, இங்கே எந்த ஃபோனுக்கும் உங்களுக்கு பேட்டரி தேவையோ அந்த ஃபோனுக்கு முழுமையான பேட்டரி. இதெல்லாம் இந்த முந்தி வந்த ஃபோனுகளுக்கு, ஏன்னா அந்த கலட்டி போட்டுரும்.
இல்லை, புதிய புதிய போன்.
புதிய ஃபோனுகளுக்கும் இதை போடலாமா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டரி இருக்குது பாருங்க, எல்லாமே வந்து புதுசு தான். ஆனால் எல்லா ஃபோனுக்கும் தேவையானது. இங்கே இந்த முந்தி வந்த நோக்கியா, சாம்சங் ஃபோனுகள் அதுலேருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் இந்த ஹுவாவி பேட்டரியிலேருந்து முழுக்களும் இருக்குது. இதெல்லாம் மேலே என்ன விலையில இருந்திருக்கண்ணா இது?
விலை இருக்குது. இப்போ சீல் டைப் பேட்டரி வந்து 850 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா.
ஆ ரைட்.
இப்போ நோக்கியா பேட்டரி நாங்கள் விற்கிற 200 ரூபா.
200 ரூபா.
சாம்சங் பேட்டரி எல்லாம் 500 ரூபா, 650 ரூபா அப்படி விற்கிறோம்.
ஆ ரைட். இதே சரியான இடத்தை சொல்லுங்கண்ணா. இந்த சரியான இந்த இடம்
இது ஒன்றாம் குறுக்கு தெரு. கடை வந்து 41 கடை முன்னுக்கு.
46வது கடையில் வந்து முதலாம் குறுக்கு தெருவில் வந்து இந்த பேட்டரிகளுக்கு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்கணும் இவ்வளோ பேட்டரியை.
இந்த මේකට ඔක සෙට් වෙනවද?
ඔව් දාන්න පුළුවන් අයි. පොඩි පොඩි බැටරිය.
ඔව්.
பார்த்தீங்களா? அப்போ இப்போ அண்ணன் சொல்லியிருந்தா நிறைய பேட்டரிகள் இருக்குது. தேவையான பேட்டரிகள். இந்த இது எங்கே இருக்குன்னு சொன்னால் யூகே எலக்ட்ரிக்கல், முதலாம் குறுக்கு யூகே எலக்ட்ரிக்கலுக்கு முன்னுக்கே இருக்குது. இல்லாட்டி இந்த லாஸ்ட் ஷாஞ்ச் அந்த லைட் கடைக்கு முன்னுக்கு இருக்குது. தேவையானாக்கள் இந்த வெட்டியை வந்து பண்ணிக்கொள்ளுங்க. என்ன விலையா இந்த மணிக்கூடுகள் எல்லாம் போகுது?
மணிக்கூடெல்லாம் 650 ரூபாண்ணா.
எல்லாமே 650 ரூபா.
650. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா வாட்டர் ப்ரூஃப் வச்செல்லாம் இருக்குது. 1650.
1600.
நல்ல genuine water proof,
water bro.
genuine water proof.
இந்த பாருங்க, தண்ணி போகாத ஓச்சுகள் எல்லாமே இருக்குது. 1650 ரூபாய்க்கு இருக்குது.
1 year warranty.
1 year warranty.
1 year warranty. வாட்டருக்கும் பேட்டரிக்கும் 1 year warranty.
ஆ right. Wholesale எடுத்தாலும் அதே ப்ரைஸ் தான் போடுவீங்க.
ஹோல்சேலாக எடுத்து 1300 ரூபா தரையிலும் பண்ணால் நம்மளோட கடை ஒன்றும் இருக்கு மேலே.
ஆ
எந்த இருக்கு ஹெச்எஃப் வாட்ச், அங்கே வந்து எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கொள்ளலாம். வாட்ச் டிமார் ஐட்டம் எல்லாமே இருக்கு.
ஆ இந்த பாருங்க, இந்த வாட்ச் சம்மந்தமாக இந்த ரப்பர் பேண்டை கொஞ்சம் விலகி காட்டுங்கண்ணா. பாருங்க, நிறைய வாட்ச். இந்த பாருங்க, இதான் வந்து அண்ணன் கடை. தேவையான ஆட்கள் இந்த கடைக்கு வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இதை எல்லாமே வந்து அந்த ஜூகே எலக்ட்ரிக்கல் முதலாம் குறுக்கு தவிர ஜூகே எலக்ட்ரிக்கலுக்கு முன்னுக்கு இருக்கு.
நம்மளோட கடை இருக்கு 38ஆம் நம்பர்ல.
38ஆம் நம்பர் என்னண்ணா? ரைட் அண்ணா, நன்றி என்ன. ஓ பாருங்க, நிறைய ஆயிரக்கணக்கான ஓச்சுகள் இருக்கு. எல்லாம் தண்ணி போகாதது, தண்ணி போகிறது எல்லாமே இருக்கு. தேவையானதில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நான் சொன்னேன் தானே, இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் சாமான், எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. அது மாதிரி இந்த பைப் லைனிங் சாமான்கள் அப்படியான எல்லா பொருட்களும் இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னு சொல்கிற மக்களே, உங்களுக்கு தெரியும் தானே, இப்படியான இடங்களில் விற்கிற பொருட்கள் வந்து அதிக காலம் பாவனைகள் எங்களுக்கு தராது. இருந்தாலும் எங்களோட பணத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்னு சொன்னால் இதுகளை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். பாருங்க, இதில் வந்து அந்த கோல்டர்கள் அதுகள் இதுகள் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இதில் இந்த பல்புகள், இந்த ஸ்ட்ரீமர்கள் பார்த்தீங்களா, இந்த புக்ஸுக்கு போடுற அந்த ஸ்பீக்கர்கள் எல்லாமே இருக்குது. எல்லாமே எல்லாமே உங்களுக்கு தேவையான முழுக்களுமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. இங்கே ரோட்லேயே கடை இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த அண்ணா எப்படி கஷ்டப்படுறாருன்னு பாருங்க. இவ்வளவு பப்ளிக்கை ஊற்றி இதில் ஏற்றி கொண்டு போகிறார். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முதலாம் குறுக்கு தெரு தான். அப்படியே சுற்றி பார்த்தா
இங்கே 300 ரூபா தருவான்.
இங்கே 300 ரூபா தருவாங்களாம். இங்கே பாருங்க, இது வந்து பூட்டுகள் இருக்கு. இந்த ஒரு பூட்டொண்டை எவ்வளோன்னு கேட்போம். அண்ணா, இந்த பூட்டை எவ்வளோ போடுவீங்க?
எது? அது 600 ரூபா.
குறையாதா?
550 ரூபா தான்.
500 போடுங்களேன்.
சுருக்க தான் கலியதான் கலியதான்.
500 ரூபா. இந்த பூட்டு என்ன கொண்டு கேட்டுக்கு தேவை, அதனால 500 ரூபாய்க்கு ஒரு பூட்டு வண்டியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்க, கவரில் இருக்கிற பூட்டும் இருக்கு. அது மாதிரி குரோடு இருக்கு. இந்த குரோடு உண்டு எவ்வளோ அண்ணா?
பின்னுக்கு விளையாடிச்சிங்க, பின்னுக்கு விளையாடிச்சிங்க.
500 ரூபா. இங்கே பாருங்க, இந்த குரோடுன்ற விலை 500 ரூபா. இந்த லொக்கோ எவ்வளோ அண்ணா போகும்?
4000.
4000. இங்கே பாருங்க, இது வெறும் 4000 தான். கடையில் வச்சு போட்டாங்க பையன் பல 1000 சொல்கிறானுங்க யாழ்ப்பாணத்தில். சரி, ஓகே. இந்த பூட்டை எவ்வளோ தரீங்க?
அது 850.
850 ரூபா. இது வந்து 850 பாருங்க. கடைசியில எவ்வளோ போடுவீங்க?
ரூபா தர வாட்டர் ப்ரூஃப் அது.
தண்ணி போகாதோ?
மரக்கடை பிடிக்காது.
கரல் பிடிக்காது. 600 போடுங்க. இதை தாங்க.
கோர்ஸ் கூட என்ன அது கோர்ஸ் கூட 1000 டைம்
ஆ ஆ கொஞ்சம் நல்லா இருக்கு. இதை தாங்க 600 போடுங்க. அப்போ 700 போடுங்க. 700க்கு பண்ணுறேன் இது அண்ணன் கடையில். ரைட், 700 தாங்க. இது வேண்டாம். தாங்க தாங்க தாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் நிறைய இந்த இதுகள் எல்லாமே இருக்கு. அண்ணா இதை வந்து எவ்வளோ போடுங்க? இது எவ்வளோ போடுங்க?
அது 350 ரூபா. இல்லை 700 ரூபா.
350 ரூபா.
விற்கிறே 1200 ரூபா. நீங்கள் விலை குறையத்தான் சொல்லி.
எண்ணூறு
கடையில் எவ்வளோ விற்கிறாங்க? கடையில் 1300 அப்படி விற்கிறாங்க.
விலை தான், விலை தான் தெரியுது. 800 அப்போ அது சார் 800 தாங்க.
800 ரூபா தான்.
அது 800 குறைய தர மாட்டேன். அப்போ நல்லதாக இருக்கும். சரி, அதே பண்ணுவோம். 800 ரைட்.
வேற என்ன?
இதை பார்த்தீங்களா? அதாவது பூட்டொண்டு வேண்டிட்டேன், வீட்டுக்கு வேணும். இங்கே பாருங்க, கிளாஸ் செட்டுகள் வேறு லெவலில் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா? இது என்ன விலையண்டு கேட்டு பாருங்க. இது இந்த டஸ்ட், சிகரெட் டஸ்ட் தட்டுறதா? என்ன விலையை நான் போடுங்க இது?
என்ன 500 600 rupees 500 rupees.
ஓ 500.
S.
Sir வேறு லெவல் நல்லா இருக்குண்ணா. இது என்ன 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 செய்கிற?
மல் மல் ඒවා තියන්න පුළුවන්.
ஆ மல் போடுறதா, பூ போடுறது.
ආ ආ
இதை பிடிங்களா கொஞ்சம்? உங்களோட இப்படி வாயறையில் பிடிச்சா கொஞ்சம் சவுண்டு வருமா? கொஞ்சம் சவுண்டு வரும். நான் உங்களை எடுக்கல, சவுண்டு வரும்.
என்ன தான்
இது விலையை மட்டும் சொன்னீங்கன்னா சரி. இந்த சின்ன குட்டி 150 ரூபா.
150 ரூபா. ஆ
ஆ ரைட். இது வந்து சின்ன சொட்டு அடிக்கிறது.
சொட்டடிக்கு
இது இது என்ன போடுவீங்க?
150 ரூபா சொட்டடிக்கு.
150 ரூபா சார்.
S.
எல்லாம் 100. ஆனால் விலை மலிவாக இருக்குது இதில். என்ன 250.
250 one glass.
இங்கே பாருங்க, ஒப்பா ஒரு கிளாஸ் 250 ரூபா.
One glass.
ஆ
මේක 200 මක්.
மக் வந்து 200 ரூபா பாருங்க. ரைட்.
මේක 200 rupees glass.
இது எவ்வளோ?
200 rupees. நல்ல கிளாஸ்.
200 200 ரூபா பாருங்க.
200 one glass.
இங்கே இந்த கிளாஸ் 200 ரூபா ஒன்லி.
200 ரூபா.
இங்கே இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் விலை கூட இங்கே வந்து ஒரு 200 ரூபா விற்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முதலாம் குறுக்கு தெருவிலான் இருக்குது இந்த கடை. என்ன நன்றி, என்ன நன்றி, நன்றி.
Thank you.
இந்த ஐயா நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். ஐயாவுக்கு நன்றியை சொல்லிட்டு அப்படியே அடுத்த கடைக்கு போவோம். இங்கே பாருங்க, இப்படி எஞ்சாலும் இந்த பெட்டான்றது இதுதான் மக்களே. பல பேருக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்களோ கொழும்பு தெரியாது. பெட்டான்றது இதுதான். சரியா? இப்படி ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்கு. கடைக்கு வெளியில தான் இருக்கும், கடைக்குள்ள இருக்காது. பாத்தீங்களா? இது என்ன விலையண்ணா?
ஜோடு 1300 ரூபா.
ஓய் சோடி எவ்வளோ?
ஜோடு 1300 ரூபா.
சோடி 1300 ரூபா பாருங்க.
அது கல்ல 2400 ரூபா.
கடையில் 2400. இது அந்த கார்கள் இதுகளுக்கு போட்டுறது தானே, தலைக்கு வைக்கிறது.
காசி தலைவாணி
ஆ ஸோ நல்ல குஷனாக இருக்குண்ணே.
சீட் பெல்ட்டுக்கு வர போய் கல் ஜோடி எடுத்தா ஃபுல்
ஆ ரைட்டு. நன்றியா. 1300 ரூபா வேணுமானாங்கள் வாங்க. எல்லாம் ஒன் க்ரோஸ் ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட், முதலாம் குறுக்கு தெரு. சனத்தை பார்த்தீங்களா? மக்கள் கூட்டம் பா பிக்கு மினித்தான். அப்படியே நேராக பார்த்துன்னு போனால் ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்கு. இந்த ஃபோன் கவர் அப்படி என்று நிறைய இருக்கு பாருங்க. அதுக்குள்ள வாகனங்களும் போய் வர எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கன கிரௌடு அழிதுகளுக்குள்ள வாகனங்களும் போய் வர. அப்பா இங்கே பாருங்க, நிறைய கடைகள் இருக்கு. இந்த கடைகளுக்கு வெளியில தான் இந்த கடைகள் இருக்கும். நான் அந்த பூட்டொண்டு வாங்கியிருந்தேன்னா அந்த பூட்டு இப்போ யாழ்ப்பாணத்தில் வேண்டுறேன்னா குறைஞ்ச ஒரு 1800 ரூபா கிட்ட வேணும் மக்களை. உண்மையில் அது ஒரு 800 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி என்ன வேண்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் இருக்கு, நிறைய கடைகள். பெட்டாவில் முதலாம் குறுக்கு தெருவில் நிற்கிறேன். இப்போ முதலாம் குறுக்கு தெருவில் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் ஃபுல்லாக காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். பாருங்க, அந்த முக்கியமாக வந்து இங்கே வந்து இந்த இப்படியான பொருட்கள், இந்த எலக்ட்ரிக்கல் சாமான்கள் அப்படியான பொருட்கள்லாம் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. அதோட வந்து இளநீ இருக்குது. இளநீ இருக்கு ஒரு 150 200 ரூபா விற்பாங்க. அப்படியும் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துட்டு கொழும்புல இளநீ குடிக்கிறது சரியில்லை. இங்கே பாருங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் கடை, கொழும்பு ஃபுல்லாக இந்த டிக்கெட் கடை தான் இருக்கும். இப்போ இன்னும் நிறைய கடைகள் போட இல்லை, இனித்தான் வந்து வந்து போடுவாங்க. பார்த்தீங்களா? இவன் முதலாம் குறுக்கு தெருவிலேருந்து இப்போ நாங்கள் அங்கே புடவை கடையில் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த ரஞ்சனாஸ் அப்படியான இருக்கிற கடைகளுக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்களா? அப்பா ஒரே வெயில் வைக்க முடியலை சாமி அந்த மாதிரி இருக்கு. இங்க வாங்க. கடைகள் பெருசாக இருக்கும், ஆனால் கடைகளுக்குள்ள யாரும் நடக்காது, வெளியில தான் வியாபாரம் நடக்கும். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த மிக்சி, கிரைண்டர், அந்த ஜார்கள்ட செட்டுகள் அதுகள் எல்லாமே இருக்குது. இதில் பாருங்க. ஆனால் கூடுதலாக மணிக்கூடு, மணிக்கூடுன்னா மக்களுக்கு பிடிக்காது இல்லை. எனக்கே பாருங்க, ஒரு மணிக்கூடு பிடிச்சிருந்து தான் நான் அதை சாம்சங் ஒரிஜினல் சாம்சங் கோச் வண்டி கட்டியிருக்கேன். நம்ம அதை மாதிரி மணிக்கூடுன்றது எல்லாருக்கும் பிடிக்கும். இங்க பாருங்க, சப்பாத்து, அழகழகான விதவிதமான சப்பாத்துகள் இருக்குது இதில் பார்த்தீங்களா? இது பாருங்க, இந்த பிளாக் கலர் சப்பாத்து இருக்கு. ஓ ஓகே, இந்த ஒஃபிஷியலுக்கு நீங்கள் ஒஃபிஷியலாக போடக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த நூல் சப்பாத்து இருக்கு. நிறைய பொருட்களுக்கு கடையில் ஆள் இல்லை, அதனால வந்து விலக இல்லாமல் இருக்கு.
பார்த்தீங்களா, இப்படி வந்து நிறைய இதுகள் இருக்கு எனக்கு. சொன்னா இந்தியன் புடவை கடைகள். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, சென்னை சில்க்ஸ் இருக்கு, இங்கே சாரதாஸ், ரஞ்சனாஸ்ன்னு சொல்லி இந்த பகுதிகள் முழுக்களுமே வந்து இந்தியன் புடவை கடைகள் வந்து நிறைய இருக்கு. இந்தியன் புடவை கடை நேரடி பிஸ்னஸ் செய்கிற புடவை கடைகள் வந்து இங்கே அதிகமாக இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு சோடா குடிப்போம் மட்டும் போய் கொண்டிருக்கிறோம். உறவுகளே, ஒத்தே வெக்கையா இருக்கு, பயங்கர வெக்க. இப்போ நாங்கள் ஒரு சோடா குடிப்போம்.